Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் நாளைக்கு வந்து அதாவது திங்கட்கிழமை ஜூலை பதினாலு தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. பொதுவாகவே வந்து சங்கடஹர சதுர்த்தியில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய சங்கடங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமையோடு வர இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து கஜானன சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையான முறையில் விநாயகரை வழிபாடு செய்யலாங்க. பொதுவாகவே விநாயகர் எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடு. எப்படி வேணால் எளிமையாக ஒரு மண்ணை பிடிச்சி வச்சு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு அருகம்புல் வச்சாலே விநாயகர் அதுக்குள்ள ஆவா ஆவாகனம் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்லேயே எளிமையாக வழிபாடு செய்யலாம், கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யலாம். திருமண பக்கமெல்லாம் பிரச்சனையா, திருமண பக்கமெல்லாம் கஷ்டமா, சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை இப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சங்கடங்கள் எல்லாம் தீருங்க. நம்மளுடைய துன்பங்கள், தடைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறவர் தான் விநாயகர் பெருமான். இவரை வழிபட்டு துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுறது தான் சதுர்த்தி தினம். அதிலும் தேய்பிரையில வர சங்கடஹர சதுர்த்தியில விநாயகரை ஒரு குறிப்பிட்ட முறையில விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா தீராத எப்படிப்பட்ட கஷ்டமா இருந்தாலும் எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் அது வந்து தவிடு பொடியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றது விநாயகர் பெருமானுக்கு உகந்த விரத நாள். இந்த நாள்ல நிறைய பேர் விரதம் இருந்து விநாயகரை வந்து வழிபாடு செய்வாங்க. தங்களுடைய கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்வாங்க. சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்தா தடைகள் நீங்கும், ஞானம் பெருகும், செல்வம் பெருகும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. ஒவ்வொரு மாசமும் தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு இந்த விரதம் வந்து அனுஷ்டிக்கப்படுதுங்க. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா துன்பங்களை வேரோடு அழிக்கக்கூடிய விரதம் அப்படின்னு ஒரு பொருளுங்க. இந்த வருஷம் ஜூலை பதினாலாம் தேதி திங்கட்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வருது. இதுக்கு வந்து கஜானன சங்கடஹர கஜானன சங்கடஹர சதுர்த்தி விரதம் அப்படின்னு பேருங்க. கரெக்டாக ஜூலை பதினாலாம் தேதி அதிகாலை ஒன்று ஐம்பத்தொன்று மணிக்கு தொடங்கி ஜூலை பதினஞ்சாம் தேதி அதிகாலை பன்னெண்டு முப்பது வரை இருக்குங்க. திங்கட்கிழமை ஃபுல்லாகவே நமக்கு வந்து சதுர்த்தி திதி இருக்குங்க. இது வந்து சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில ராகு பகவானுக்குரிய சதய நட்சத்திரத்துல இணைந்து வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சங்கடஹர சதுர்த்தி விரதம் உருவாக காரணமாக இருந்தவர் யாருன்னா சந்திர பகவான். அதே போல விநாயகர் சர்ப்பங்களை வந்து அவருடைய இடையில கட்டி வச்சிருக்கக்கூடியவர். அதனால திங்கட்கிழமையில வரும் சங்கடஹர சதுர்த்தியில விநாயகரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சந்திர பகவானால் ஏற்படும் மனக்குழப்பங்கள், வருத்தங்கள் இது எல்லாமே தீருங்க. அது மட்டும் இல்லை, ராகு பகவானால் ஏற்படும் காரிய தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே தீங்குற ஒரு அதி அற்புதமான நாள் அப்படின்னா நாளைக்கு வரக்கூடிய தேய்பிறை சங்கடஹர சதுர்த்திங்க. சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு சூரிய உதயத்திலிருந்து சந்திரன் உதயமாகும் வரை விரதம் இருக்கணும். உணவு மற்றும் தண்ணி கூட சிலர் வந்து அருந்த மாட்டாங்க. பக்தர்கள் வந்து விநாயகருக்கு பூஜை செய்து அருகம்புல், பூக்கள், மோதகம், இனிப்பு வகைகள் இதெல்லாமே படைச்சு வழிபாடு செய்வாங்க. இது வந்து பக்தியோட வெளிப்பாடு. விநாயகரோட ஆசீர்வாதத்தையும் வழிகாட்டுதலையும் நமக்கு வந்து பெறலாங்க. சந்திரன் உதயமான பிறகு பக்தர்கள் தாங்கள் விரதத்தை முடிப்பாங்க.
எளிய சாத்வீக உணவு அப்படின்னா பாரம்பரிய இனிப்புகளோட விரதத்தை முடிக்கிறது வழக்கம். இப்படி விரதம் இருக்கிறதுனால விநாயகரோட அருளால் எல்லா துன்பங்களும் நீங்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு காலையில் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். விரதம் அப்படின்றது அவங்க அவங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருக்கலாங்க. கண்டிப்பாக சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை தரிசனம் செய்கிறது, விநாயகர் கோவிலில் போயிட்டு விநாயகரை தரிசனம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே விநாயகரை வழிபடலாம். விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடுங்க. தூய்மையான மனசோட விநாயகரை நினைச்சாலே போதும், அவர் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை நீக்கி நமக்கு வந்து நல்ல அருளை புரியக்கூடியவர். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியமான செயல். இதை வந்து சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு தான் செய்யணும்னு கிடையாதுங்க. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு உயிருக்கு வயிறார சாப்பாடு கொடுக்கறது அப்படின்றது நமக்கு வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நமக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பசின்னு வராங்க, யாராவது வீடு தேடி வராங்க அப்படின்னா நமக்கு சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, பசின்னு வந்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுக்கணுங்க. சாப்பாடை மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்லுவோம். வேற எந்த பொருளுமே நம்ம போதும்னே சொல்ல மாட்டோம். ஸோ நமக்கு இல்லை, நம்ம வந்து தாங்குவோம், வீட்டில் தான் இருக்கிறோம். ரொம்ப பசியோடு வரவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சாப்பாடு அவங்களுக்கு கொடுத்து அவங்க வயிறார மனசார நம்மளை வாழ்த்தினாலே நம்மளுக்கு வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நல்ல புண்ணியங்கள் கிடைக்குங்க. சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பால், தயிர், தேன் இந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். வீட்டில் விநாயகர் சிலை வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த அபிஷேகங்கள்லாம் செய்யலாம். ஒருவேளை வீட்டில் விநாயகர் சிலை இல்லை அப்படின்னா கோவிலில் கண்டிப்பாக வந்து அபிஷேகம் செய்வோம். நம்மளால் முடிஞ்ச பொருளை வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அருகம்புல் அப்படி இல்லைன்னா தேங்காயால் மாலை கட்டி போடலாங்க. அருகம்புல் மாலையை கடையில் வாங்குறதுக்கு பதில் நம்ம கையில் மொத்தமாக வாங்கி நம்ம கையிலால் கட்டி விநாயகருக்கு போட சொல்லி கொடுக்கலாம். அதை வந்து விநாயகருக்கு போட்ட பிறகு பூஜையெல்லாம் நிறைவடைஞ்ச பிறகு விநாயகருக்கு சாற்றிய அருகம்புல்ல கொஞ்சம் அர்ச்சகர்கிட்ட சொல்லி வாங்கிக்கலாங்க. அந்த அருகம்புல்லை அப்படியே கொண்டு வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கலாம், நம்ம வேலெட்டில் வைக்கலாம், நம்ம பேக்கில் வச்சுக்கலாம். எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா நம்ம பேக்கெட்டில் கூட கொஞ்சம் அருகம்புல் வச்சுட்டு போகலாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தொழில் செய்கிற இடத்துல கூட இதை வந்து வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த அருகம்புல்லை தினமுமே விநாயகரை நினச்சி வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்குங்க. அடுத்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு இந்த அருகம்புல்லை ஓடுற தண்ணியில் போட்டுட்டு வேறு அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். இப்படி செய்கிறதுனால படிப்படிப்படியாக நம்ம வாழ்க்கையில் இருக்க துன் துன்பங்கள் விலகிறத வந்து கண்கூடாக காணலாம் காணலாங்க. விநாயகர் அருளால் நன்மைகள் அதிகரிக்க தொடங்குங்க. உங்களை சுற்றி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. உங்கள் கையினால் கட்டின அருகம்புல்ல கோவிலுக்கு சாத்தி பூஜைகள் முடிஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த முறையில் பயன்படுத்தலாம். ஒருவேளை எங்களுக்கு வந்து அருகம்புல் கிடைக்கல, நாங்கள் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா யாராவது சாத்திருப்பாங்க. அதாவது விநாயகர் கோவிலில் போயிட்டு விநாயகருக்கு சாத்தின எல்லாமே வந்து அதி அற்புதமான பலனை தரக்கூடியது. அதிலிருந்தாவது ஒரு பிடி வாங்கிட்டு வந்து கூட நம்ம வழிபாடு செய்யலாங்க.
வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு அந்த அருகம்புல் வச்சு வழிபாடு செஞ்சு ஏதாவது ஒரு கோரிக்கை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் தினமுமே அந்த அருகம்புல்லை கையில் வச்சுட்டு விநாயகரை நினச்சி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிங்க. ஏதோ ஒன்று நடக்கணும்னு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்திக்குள்ளே அது நடக்கிறதுக்கான வாய்ப்பை விநாயகர் நமக்கு அருள்வாருங்க. இது கண்டிப்பான முறையில் எல்லாருமே ட்ரை பண்ணலாங்க. விநாயகர் அருளால் நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்குங்க. ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் இதை விடவே மாட்டீங்க, கண்டினியூ பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப எளிமையான வழிபாடு பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.